VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் இன்றைக்கி 17/1/2025 மறைந்த முன்னாள் முதல்வர் மாண்புமிகு திரு எம்ஜிஆர் அவர்களுடைய 108வது பிறந்தநாள். நம்ம சேனல் இதே நாள் 2020 17/1/2020 தான் ஆரம்பித்தான். அவருடைய நினைவை போற்றி அந்த ஃப்ளாஷ்பேக்கு கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே இந்த பதிவுக்குள்ளே போவோம்.
தன்னுடைய திரைப்படத்திலும் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்திலும் தமிழக காவல்துறையின் பெருமையையும் கண்ணியத்தையும் உயர்த்தி காட்டிய வரலாற்று நாயகன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாளான 17/1/2020 இன்று மானசீகமாக அவர்தம் பாதம் பணிந்து காவல்துறையின் குரலாக, காவல்துறையினருக்கான குரலாக விஐபி எனும் புதிய யூடியூப் சேனல் ஒன்று உங்கள் ஆதரவுடன் தொடங்கப்படுவதில் பெருமிதமும் பெரும் மகிழ்வும் கொள்கிறோம்.
இந்த பதிவு வந்து இந்த தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் அவர்களுக்கான வார ஓய்வு சரியாக கிடைக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு அதிருப்தி அவர்களுக்கு மத்தியில் இந்த வார ஓய்வு கொடுக்க ஆரம்பித்த நேரத்திலிருந்து வந்துக்கிட்டு இருக்கு. அது எப்போனா நமக்கு 3/11/2021 ஜிஓ நம்பர் 469 இதன்படி தான் தமிழ்நாடு போலீஸுக்கான வார ஓய்வு கிடைக்குது. அதில் இவர்களுக்கு கிடைக்கல என்ற அதிருப்தி முதல்வரினுடைய கவனத்திற்கு போனதன் பேரில் அவர் வந்து கடந்த 2023-24 சட்டசபை கூட்டத்தொடரில் சட்டசபையிலேயே வந்து அறிவிப்பு எண் 63 அதில் பேசியிருந்தார். அதன்படி என்னென்னா, அனைத்து தமிழ்நாடு சிறப்பு காவல் அணிகளில் பணியாற்றும் காவலர்களுக்கு வார விடுமுறை அளிக்கப்படும். காவல்துறையில் மற்ற பிரிவுகளில் உள்ள காவல் பணியாளர்களைப் போலவே தமிழ்நாடு சிறப்பு காவல் அணிகளில் பணியாற்றும் காவலர்களுக்கு வார விடுமுறை அளிக்கப்படும் அப்படின்னு சொன்னார். அந்த சொன்னதன் பேரில் அதற்கடுத்து ஒரு ஜிஓ நம்பர் 416 டேட்டட் 3/8/2023, இது எஸ்பெஷலி ஃபார் TSP அவர்களுக்காகவே போட்ட ஜிஓ, அவர்களுக்கு கட்டாயம் கொடுத்தாகணும். அந்த 3/8/2023 அதில் ஜிஓ ஆச்சா, அதனை தொடர்ந்து அப்புறம் டிஜிபி லெட்டர் எழுதி அதனை தொடர்ந்து அப்படியே வந்து வந்ததனுடைய விளைவு தான் இப்போ ஏபி ஸ்பெஷல் டிஜிபி திரு மகேஷ்குமார் அகர்வால் ஐபிஎஸ் அவங்க வந்து அந்த மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தோம்னா all the commandant in TSP battalions எல்லாருக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. For information IGP, DIG armed police அதில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, கட்டாயம் அவர்களுக்கு கொடுத்தாகணும். அது அந்த TSP பட்டாலியன் அந்த பெர்சனலுக்கு யாரெல்லாம் அதுக்கு எலிஜிபிள் வர்றாங்களோ, எலிஜிபிள் வந்து தனியாக அப் டு ஹவில்தார் வரைக்கும் வருவாங்க. அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வார ஓய்வு ஏதோ வந்து உயர் அதிகாரிகள் பார்த்து காட்டக்கூடிய சலுகை கிடையாது, அது அவர்களுக்கான உரிமை அப்படின்ற அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு. ஏன்னா தனியாக வந்து சார்ட் ப்ரிப்பேர் பண்ண சொல்லிட்டார். அதாவது யாரெல்லாம் எலிஜிபிள்னா அப் டு ஹெட் கான்ஸ்டபிள் தானே ஹவில்தார், அதில் இன்றைக்கி யார் போயிருக்காங்க, எலிஜிபிலிட்டி யாருக்கு வருது, அவைல்டு யார் யார், அது கட்டாயமாக கொடுத்தாகணும். 5 நாள் வந்து அவர்களுக்கான வேலை நாள், 6வது நாள் ETR நாள், 7வது நாள் வார ஓய்வு கட்டாயமாக கொடுத்தாகணும். ஒரு சிலர் அது வந்து அவங்க ஹெட் குவார்ட்டர் கம்பெனியாக இருக்கட்டும், மூவ்மெண்ட்டாக இருக்கட்டும், மூவ்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா அந்த கம்பெனிக்கு இருக்கக்கூடிய இன்சார்ஜ் அவர் தான் அதற்கான பொறுப்பு. அவர் வார ஓய்வு கொடுக்குறத கரெக்டாக இது பண்ணணும். யார் யாருக்கு வார ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த சார்ட்டை வந்து இங்கே ஹெட் குவார்ட்டருக்கு அனுப்பணும். இது எல்லாம் கரெக்டாக நடக்கணும் அப்படின்ற அளவுக்கு இப்போ ஸ்பெஷல் டிஜிபி அந்த மெசேஜ் கொடுத்துருக்கிறாரு. இது தொடர்பான மீட்டிங் வந்து 21/1/2025 அங்கே வந்து சென்னையில் மீட்டிங் நடக்குது. அதற்கான சாஃப்ட் காப்பி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இதன்படி இவங்க கொடுத்துருக்கிறதுல இந்த மெசேஜ்லேயே பார்த்தோம்னா ஒரு 4 இன்ஸ்ட்ரக்ஷன் கட்டாயம் இதை வந்து எஃபெக்டிவாக எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறது அப்படின்றதுக்காக ஒரு 4 இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அதில் பார்த்தோம்னா இந்த நீங்கள் ஒரு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி யார் அப் டு ஹவில்தார் வரைக்கும் இதுக்கான எலிஜிபிலிட்டி யார் யார் வர்றாங்க, வீக்லி ஆஃபுக்கான எலிஜிபிலிட்டி இன்னைக்கு யார் வீக்லி ஆஃப் போயிருக்காங்க அந்த சார்ட் எடுத்துக்கணும். அப்புறம் அதில் வந்து இந்த சார்ட்டு அனைவரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பொதுவான இடத்துல வைக்கணும். அப்படின்னா வந்து என்ன, ஒரு நோட்டீஸ் போர்டு மாதிரி வைக்க சொல்கிறாங்க. அவங்க கேம்பை விட்டு தள்ளி இருக்கக்கூடியவர்கள் ஃபேமிலி இருந்துச்சுன்னா 2 வீக்லி ஆஃபை ஒன்றா கிளப் பண்ணுங்கன்றாங்க. ரெண்டு அவர் போயிட்டு திரும்ப வர முடியாது, கன்னியாகுமரியில் ஃபேமிலி இருக்குது, அவர் வந்து குடும்பம் வந்து அந்த பட்டாலியன் வந்து பழனியில் இருக்குது, திருச்சியில் இருக்குது அப்படின்னா 2 வீக்லி ஆஃபை ஒன்றா கிளப் பண்ணி அவருக்கு கொடுத்து அனுப்புங்கன்றாங்க. இது வந்து அந்த ரோல் கால் நடக்குது பார்த்தீங்களா, அது ஒவ்வொரு டைமும் அவர்களுக்கு தெரியப்படுத்துங்க. அந்த ரோல் காலில் தெரியப்படுத்துங்க, அந்த வீக்லி ஆஃப் அவைல் பண்ணணும் அப்படின்றத தெரியப்படுத்துங்க. அந்த வீக்லி ஆஃப் கொடுப்பதனுடைய நோக்கத்தை சொல்லுங்கள். அது அந்த இண்டிவிஜுவலுடைய உடல் நலமும் அவர்களது குடும்ப நலனும் பார்ப்பதற்காக அரசு கொடுத்துருக்கிறது அப்படின்றத திரும்ப திரும்ப இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. தொடர்ச்சியான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே நீங்கள் சொல்லும் பொழுது இந்த வீக்லி ஆஃப் காரணமாக வேறு வெளியில் போய் வேறு ஏதேனும் டெலிகொன்சியில் ஈடுபற்றாதீங்க, வேறு ஏதேனும் குற்றச்செயலில் ஈடுபற்றாதீங்க அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு திரும்ப திரும்ப அன்றாடம் சொல்லுங்க அப்படின்றாங்க. இது வந்து கம்பெனி வைஸ், ஆனால் எலிஜிபிள் பார்த்துக்குங்க, அந்த லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள், எங்களுக்கு உடனடியாக போட்டு அனுப்புங்க அப்படின்ற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சுப்பா. முதல்வர் 2021 சொல்லி அப்புறம் மறுபடியும் அது ஜிஓ ஆகி அந்த 2021 ஜிஓ படி மற்ற லோக்கலில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்குள்ளேயும் அந்த முணுமுணுப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படி அவைல் பண்ணப்பட்டாலும் கூட TSP பட்டாலியனுக்கு எதுவுமே கிடைக்கல இந்த வீக்லி ஆப்பை பொறுத்த வரைக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த முணுமுணுப்பு இப்போ இதில் முழுமையாக தவிர்க்கப்பட்டிருக்கு. இந்த 21ஆம் தேதி மீட்டிங் வந்து அவங்க ஸ்பெஷல் டிஜிபி சென்னையில் வச்சுருக்காங்க பாருங்கள், அதற்கு பிறகு எல்லாமே வந்து சரி செய்யப்பட்டு விடும். ஆனால் அதனால் வந்து வீக்லி ஆஃபை பொறுத்தவரை அது கட்டாயம் அவர்களே கொடுத்து அனுப்பிடுவாங்க. ஏன்னா இது ஒவ்வொரு நாளும் நீ அங்கே போக வேண்டியது இருக்குது, அது ஒன்று பார்த்துக்குங்க. தொடர்ச்சியாக நம்மளும் இதை பற்றி பேசினா உங்களது கமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நிறைய பதிவுகளில் நீங்கள் நிறையா போட்டிருந்தீங்க. இந்த வீக்லி ஆஃப் கொடுக்கறது இல்லை, பட்டாலியனை போலீஸை பொறுத்த வரைக்கும் இது வெறுமனே கண் துடைப்பு தான், எதுவும் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. என் பார்வைக்கு நம்ம பதிவு மட்டும் உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு போகிறதில்ல, நீங்கள் இப்போ போடக்கூடிய கமெண்ட்டுமே வந்து உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு போகுது. அந்த வகையில் உங்களது கோரிக்கை, ஆனால் உங்கள் தீர்க்கப்படாத நியாயமான கோரிக்கைகள், ஆனால் கேட்கணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே நீங்கள் இதில் பதிவிடலாம். ஆனால் இப்போ இந்த 5வது போலீஸ் கமிஷன் அவங்க வந்து 60 தலைப்புகளில் 1200 பக்கத்தில் அவர்கள் ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை வந்து முதல்வர்கிட்ட சமர்ப்பிச்சுட்டாங்க இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. ஆனால் அதன் தொடர்ச்சியாக இனிமேல் ஏதோ வந்து நடவடிக்கை வரலாம். ஆனால் இந்த அடித்தட்டில் இருக்கக்கூடிய, இந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய காவலர்கள் நிலைக்கு அவர்கள் கவனத்துக்கு எடுத்துக்கிட்டாங்களா என்னன்றது தெரியல. அவர்களாக வந்து ரொம்ப வசதியாக உட்காந்துக்கிட்டு யோசித்ததனுடைய அடிப்படையில் தான் அந்த அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்கும் போல தெரியுது. எனக்கு எந்த காவலரையும் எந்த மாவட்டத்திலையும் எந்த ஏஆர் போலீஸையோ லோக்கல் போலீஸையோ பட்டாலியன் போலீஸையோ பார்த்தது மாதிரி தெரியலை. பார்த்துருந்தாலும் சந்தோஷம். ஆனால் இது மாதிரியான நம்ம பதிவுகளில் வெளிப்படுத்துகிற பாருங்க, அது வந்து அந்த உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு, அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு தெரியப்படுத்தப்படுது, அவர்கள் கவனிக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி எனக்கா ஒரு ஃபீல் வருது. அது ஒரு நல்ல விஷயமா முன்னெடுப்போம். இது பட்டாலியனுக்கான ஒரு நல்ல விஷயமா பார்ப்போம். ஆனால் அந்த காவலர்களுக்கான நல்ல விஷயமா பார்ப்போம். இந்த விடுப்பு வார ஓய்வை கொஞ்சம் முறையாக பயன்படுத்துங்க, நல்லா ஓய்வெடுங்க, நல்ல புத்தகங்கள் படிங்க. இதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதற்கு என்ன செய்யலாம் அப்படின்ற உங்களது சிந்தனையை வளப்படுத்துங்க. அதனால் இது வந்து அதுதான் அதனுடைய நோக்கமே. ஏன்னா வார ஓய்வு கொடுப்பதனுடைய நோக்கமே அந்த வெல்பீயிங் தான் அடிப்படை. அதனால் அந்த வகையில் பயன்படுத்துங்க. வேறு கருத்துக்கள் உங்கள் தரப்பில் சொல்ல வேண்டியது இருந்துச்சுன்னா, அப்புறம் இந்த மெட்டல் பட்டனு, ஏன்னா அதுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகளை தொடர்ந்து வெளிப்படுத்துவோம். இப்போதைக்கு இந்த சந்தோஷமான விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும் போல இருந்துச்சு, அதனால் பகிர்ந்துக்கிறேன். வேறு ஏதேனும் நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து தாராளமாக பதிவிடுங்க. நிறைய பட்டாலியன் போலீஸ் மத்தியில் இந்த விஷயத்தை, இந்த பதிவை வந்து அதிகம் பகிர்தலுக்கு உட்படுத்துங்க. எல்லாருக்கும் பாவக்கட்டேன். நம்ம சேனல் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.